சிலர் வந்து மனம் திரும்ப மாட்டாங்க, இல்ல மனம் திரும்பி இருக்க மாட்டாங்க. அதுக்கு முதல் காரணம் அறியாம. அது என்ன அறியாம? ரோமர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க. பாவத்துக்கு தண்டனை உண்டுங்கிறத அறியல.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
ஆஹ் இப்போ பொதுவாட்டே மக்களுக்கு தேவன் சொன்ன உடனே சிலுவையை தான் பார்த்துருவாங்க. ஐயா, ஆண்டவரை மாதிரி இரக்கம் உள்ளவர் யாருயா, பிதாவே இவர்களை மன்னின்னு தொங்கும் போதே சொல்லிட்டாரே, கண்டிப்பா நான் சாகக்கூடிய நேரத்துல படுக்கையில கிடக்கும் போது இயேசுவேம்பேன், ஆஹ் என் மகனே என் கூட வந்துருன்றார். அறியாம அன்பான தேவன் என்னை தண்டிக்க மாட்டார். இப்படிதான் எல்லாருக்கும், அதாவது பாவம் செய்யக்கூடிய, தப்பு பண்ணக்கூடிய, மீறக்கூடிய, மனப்பூர்வமா தப்பு பண்ணக்கூடிய எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒண்ணுதான், அன்பான தேவன் தண்டிக்க மாட்டார். இதனாலே மனம் திரும்பல. இதனால என்ன பண்ணல, மனம் திரும்பல. மனம் திரும்பாம இருக்க முதல் காரணம் என்ன? அறியாம. பாவத்துக்கு கூலி உண்டு. அந்த நியூட்டனுடைய ஒரு விதி உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அப்ப பாவம் நீங்க செய்றீங்களே, ஆனா அதுக்கு தண்டனை உண்டு. இதை நீங்க அறியல. நமக்கு எப்படி இருக்கு தோணு, ஆ ஏசப்பா தானே, அவர் இறக்கம் உள்ள தேவன். இல்ல, இதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க மனம் திரும்பாம இருக்க முதல் காரணம் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு. அது அறியாமைன்னு சொல்ல மாட்டேன், வேதம் தெளிவா சொல்லுது, நீ பாவம் செய்றியா தண்டனை உண்டு. ரெண்டாவது காரியம், பாவம் சந்தோஷம். பாவத்துல சந்தோஷம் இருக்கு, சிற்றின்பத்துல சந்தோஷம் இருக்கு, இச்சையில சந்தோஷம் இருக்கு. இதனால என்ன செய்றீங்க, அதை விரும்புறீங்க. யோவான் சுவிசேஷம் மூன்று அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவர்களாக இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது.
ம் ம் அதாவது சுவிசேஷம் கொடுக்கப்படுகிறது எல்லாமே தெரியும், ஆனா ஒளி எனக்கு வேண்டாம், மனம் திரும்புற அனுபவம் வேண்டாம், பாவ மன்னிப்பு வேண்டாம், ரட்சிப்பு வேண்டாம், எனக்கு இருள் போதும். எனக்கு எது போதும்? இருள் போதும். செல்போன் போதும், இன்டர்நெட் போதும், உலகத்துக்குரியதான பாவங்கள் போதும். I am comfortable with it, எனக்கு அதெல்லாம் போதும். அப்ப இதனாலதான் சிலர் என்ன செய்யல, மனம் திரும்பல. இனி ஒரு கூட்டம் இருக்கு, தாமதிக்கக்கூடியதான ஜனங்கள், தள்ளி போடக்கூடியதான ஜனங்கள். அப்போஸ்தலர் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க. இருபத்தி ரெண்டு பதினாறு
இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன?
போதும். அநேகர் தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த தருணத்தை தள்ளி போடுவாங்க, பிறகு பார்க்கலாம். ஏன் ஏன் ரட்சிக்கப்படலை, கிழவன் ஆவியாச்சே, தள்ளாடியாச்சே, என்ன ரட்சிக்கப்படலையான்னு கேட்டா அதுக்கும் ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. சரியா கல்யாணம் ஆச்சு, மனைவி பிள்ளைங்க ஆச்சு, ஏன் ஏன் ரட்சிக்கப்படலைன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க, குழந்தை பெற்ற பிறகு, குழந்தை பாக்கியம் கிடைச்ச பிறகு ரட்சிக்கப்படலாம். குழந்தை பாக்கியம் கிடைச்ச பிறகு சொல்லுவாங்க, அந்த குழந்தைக்குன்னு சொல்லி கொஞ்சம் டெபாசிட் பண்ண பிறகு நான் என்ன செய்யலாம், ரட்சிக்கப்படலாம், மனம் திரும்பலாம். இல்லைன்னா வீடு இல்லாம என்ன சொல்லுவாங்க, அது வீடு கட்டின பிறகு பார்க்கலாம். வேலை இல்லாதவங்க வேலை கிடைச்ச பிறகு. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்? நான் நடந்து போகும்போது கால் தட்டி கீழே விழுந்தா செத்து போவேன். நான் என்ன சொன்னேன், நடந்து போகும்போது எதர்ச்சியா ஒரு ஆள் காலை இடையை போட்டாங்க, தட்டி கீழே விழுந்து பிறந்தலையில் அடிபட்டா என் காரியம் முடிஞ்சு போச்சு. மனுஷன் ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்ன எண்ணம், இன்னும் ஐம்பது வருஷம் இருப்பேன், இன்னும் முப்பது வருஷம் இருப்பேன். இல்ல, தாமதிக்கிறதான ஒரு குணம், பிறகு பார்க்கலாம், பிறகு பார்க்கலாம். இப்பொழுதும் நீ தாமதிக்கிறது என்ன? கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க எல்லாம் நான் என்னன்னு சேர்த்த நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, புல்லு மாதிரி தான். நான் இவ்வளவு பிரசங்கம் கேட்போம், போயிட்டு இருக்கும்போது ஒரு வண்டி விபத்துக்குள்ளாயிடுச்சு, முடிஞ்சு, பப்படம், ஒண்ணும் இல்லை. படுக்கும்போது நல்லா படுக்கிறோம், பேசிட்டு படுக்கிறோம். காலையில எழும்பும்போது தட்டி பார்க்கும்போது உயிர் இல்லை. என்னன்னு கேட்டா இப்போ ஒரு அட்டாக்ங்கிறது சகஜமாய் போயிடுச்சு. மனுஷன் ஒண்ணுமே கிடையாது. அப்ப இதெல்லாம் அறிஞ்சும் தாமதப்படுத்துறீங்க தெரியுமா? நீங்க எல்லாம் கரல் ஊக்கம் உள்ளவங்க.